வணக்க மக்களே, நான் உங்கள் Acshayan சுரேஷ். ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. உலகத்தையே தனது செய்திகளால் கட்டி போடும் லண்டனை தலைமையகமாக கொண்ட ஒரு சர்வதேச ஊடக நிறுவனம் தனது ஒரு முன்னாள் ஊழியருக்கு சேர வேண்டிய உழைப்புக்கான பணத்தை வழங்க மறுத்து இன்று நீதிமன்றத்தின் முன்னால் குற்றவாளியாக கூண்டில் நின்றிருக்கின்றது. ஆம், இலங்கையின் பிரபல ஊடகவியலாளர் அஸாம் அமீன் அவர்களுக்கும் பிபிசி நிறுவனத்திற்கும் இடையில் பல வருடங்களாக நிலவிய அந்த நிசப்தமான சட்ட போராட்டம் இன்று ஒரு அதிரடி முடிவுக்கு வந்திருக்கின்றது. அஸாம் அமீனுக்கு சேர வேண்டிய ஆறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் நிலுவை பணத்தை உடனடியாக வழங்குமாறு நீதிமன்றம் பிபிசிக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. ஏன் இந்த மோதல்? ஒரு ஊழியரின் உரிமையை வழங்க பிபிசி தயங்கியது ஏன்? முழுமையாக பார்க்க இருக்கின்றோம், வாருங்கள் பார்க்கலாம். சரி, விஷயத்துக்கு வருவோம். இங்கே அஸாம் அமீன் அவர்கள் எதற்காக போராடினார் தெரியுமா? அதுதான் EPF, அதாவது Employees Provident Fund அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஊழியர் சேமலாப நிதி. இங்கே பாருங்க, EPF என்றா என்னென்று பல பேருக்கு குழப்பம் இருக்கலாம். எளிமையாக சொல்லுகின்றேன், கேளுங்கள். நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் போது உங்கள் சம்பளத்திலிருந்து ஒரு சிறு பகுதியை உங்கள் எதிர்காலத்திற்காக அரசாங்கத்தின் பாதுகாப்பில் சேமிப்பார்கள். அதே நேரம் நீங்கள் வேலை செய்யும் நிறுவனமும் உங்களுக்கு மேலதிகமாக ஒரு தொகையை அந்த சேமிப்பில் போடும். நீங்கள் வேலையை விட்டு விலகும் போதோ அல்லது ஓய்வு பெறும் போதோ வட்டியுடன் ஒரு பெரிய தொகையாக இந்த பணம் கிடைக்கும். இந்த உழைப்பின் பலன்தான் EPF அப்படி என்று கூறப்படுகின்றது. அஸாம் அமீன் அவர்கள் பல வருடங்களாக பிபிசியில் உழைத்த அந்த பணத்தை தான் இப்போது நீதிமன்றம் மூலமாக மீட்டிருக்கின்றார். நன்கு அவதானியுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று வெளிவந்த இந்த தகவலின்படி அஸாம் அமீனின் இந்த EPF நிலுவைத் தொகையை வழங்க கோரி சட்ட ரீதியான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அஸாம் அமீனுக்கு சேர வேண்டிய ஆறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் நிலுவை பணத்தை பிபிசி நிறுவனம் வழங்க வேண்டும் என்று மிக தெளிவாக உத்தரவிட்டிருக்கின்றது. ஒரு சர்வதேச நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஒரு ஊழியரின் அடிப்படை சேமிப்பு உரிமையை முறையாக வழங்க வேண்டும் என்பதே இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இது வெறும் பணத்தை பற்றியது மட்டுமல்ல மக்களே, ஒரு தனி மனிதனின் ஒரு தனி மனிதனின் உழைப்பிற்கான நிதியை பற்றியது. மக்களே, இப்போது சமூக வலைத்தளங்களில் எங்கு பார்த்தாலும் hash number sixty nine everywhere மற்றும் hash six point nine million என்ற பேச்சு தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கையின் கடந்த கால தேர்தல் முடிவுகளோடு இந்த சிக்ஸ் பாயிண்ட் நைன் என்ற எண்ணை மக்கள் நகைச்சுவையாக ஒப்பிட்டு வருகின்றனர். ஆனால் நகைச்சுவைகளை தாண்டி இதில் இருக்கும் முக்கியமான செய்தி என்னவென்றால், நீங்கள் எங்கே வேலை செய்தாலும் உங்களுக்கான EPF போன்ற சட்ட ரீதியான உரிமைகளை நீங்கள் போராடி பெற வேண்டும் என்பதுதான் அசாம் அமீனின் இந்த வெற்றி. பல ஊடகவியலாளர்களுக்கும் சாதாரண ஊழியர்களுக்கும் தங்களது உரிமைகளுக்காக குரல் கொடுக்க ஒரு மாபெரும் உந்து சக்தியாக மாறியிருக்கின்றது. ஒரு சர்வதேச ஊடக நிறுவனத்தின் இந்த செயல்பாடு பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? ஊழியர்களுக்கான சேமிப்பு பணத்தை பெற நீதிமன்றம் வரை செல்வது அவசியமானதா? உழைப்புக்கு கிடைத்த இந்த வெற்றியை கொண்டாடும் அசாம் அமீனுக்கு உங்கள் வாழ்த்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்கள். உண்மையை உரக்கச் செல்வோம். இந்த பதிவை பகிருங்கள். விழிப்புடன் இருப்போம், உரிமையுடன் கேட்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Acshayan சுரேஷ்.